ஓம் கணபதி மகா கணபதி விக்னேஸ்வரா விக்னேஸ்வரா சாமி குருவே சாமி குருவே ஒத்தச்சடையான் செஞ்சடையான் வாழ வாழ பிள்ளையாரே சித்தம் கணபதியே கை தொழுவே விநாயகரே குருவே குருவே சக்தி குருவே சாமி குருவே நான் அடியே நீ அடியே தேரடியே தீர்த்தமின் சாட்சி கேளும். முந்தி பிறந்தவனான் முதுகு பூணல் தேர்த்தவனான் சங்கும் பழையனான் கரும் பழையனான் ஜாதிக்கெல்லாம் உயர்ந்தவனான் தேர் ஏறி யானை ஏறி மாலை சூடி இந்த ஹரிச்சந்திர மகாராஜனிய அடிமை கொண்ட வேஷமானான். ஐயா ஒரு கட்டவன் ஒரு நிற்க கவி சொன்ன ஏழுமலை சிங்கத்தை எழுப்பியவனான். ஓராம் பயிலே உலகம் தோன்றி, ஈராம் பயிலே நந்தகை தோன்றி, மூன்றாம் பயிலே மும்மூர்த்தி தோன்றி, நான்காம் பயிலே நாயகன் தோன்றி, ஐந்தாம் பயிலே அஷ்ட அஷ்ட வானவர் தோன்றி, ஊரு தோன்றி, ஊருக்கு மேலாண்டு ஆல வச்சவன் தோன்றி, ஆல வச்சத்திலே கன்னி ஊற்று தோன்றி, கன்னி ஊற்றுல காலாதான் தோன்றி, காலாதான் வயிற்றுல காது வச்சவன் தோன்றி, சப்பா திருவர வாணியன் தோன்றி, உழுது பயிடு வன்னியன் தோன்றி, பிறப்புறம் இறப்புறம் ஆதி ஒரு புறம் ஜோதி ஒரு புறம் அகிலமும் ஒரு புறம் தான் வேஜாம்பவன். இதில் அருமையாக பெருமை சொல்லி அந்த சாமி ஊருக்கு பதியிருக்கக்கூடிய காலம் பஸ் ஒன்று காலு வீங்கி ஜீவிச்சு உள்ளது. இதை என்ன செய்ய வேண்டும் வேஜாம்பா கேட்கும் போது ஜாமானும் அவன் மகனும் ஓட்டம் அதிகமாக ஓடி சென்று நாலு களை கட்டி கழுத்தை வெட்டி தோலை உரித்து ஓட்டான் ஏழு பங்கு. அடே தடிக்குமானே, நீ இது போல ஒருவன் தானே, எதுக்குதான் நீ ஏழு பங்கு கேட்கும் போது, ஐயா சூரியன் ஒரு பங்கு, சந்திரன் ஒரு பங்கு, இந்திரன் ஒரு பங்கு, ஆகாயவன் ஒரு பங்கு, பூமி தேவி பங்கு, காளி ஒரு பங்குன்னு சொன்னான். சாமி சந்திரதேவர் சொல்லி வந்த தோழில் புதுமை சொல்லி வந்தான். தோலானது தோலாகும், தொப்பட்டியாகும், வாலாகும், படமாகும், முன்னூறு குதிரைக்கு முகப்பாட்டியாகும், ஐநூறு குதிரைக்கு அங்கப்பாட்டியாகும், காலுக்கு போட்டுக்கும், செருப்பாகும், மெருகடியாகும், சாதமாகும், தப்பட்டியாகும், தண்ணி தித்தியாகும், எண்ணெய் தித்தியாகும், அந்த மாதிரி தேருக்கு முட்டி காட்டியாகும். மீது தோல் தமுக்காக சொன்ன சாமி இல்ல சொன்னில்ல ஐயா.
ரெண்டு கொம்பை சொல்லி வந்தான். ரெண்டு கொம்பானது கம்ப பானம், கபடி பானம், புஷ்ப பானம் எங்களை வாரி முடிக்கும் சீப்பாகும், சிக்கோலாகும், மைக்கோலாகும், ஈகோலாக சொன்ன சாமி. சொன்னீங்க ஐயா, இந்த வாலின் புதுமை சொல்லி வந்தான். இந்த வாழை எடுத்து காஞ்சி காமாட்சி கோயிலுக்கு சாட்சியாகும் கைதான் பயன்படுனா சொன்னீங்க ஐயா. ரெண்டு கண்ணு வாங்க சொல்லி வந்தான். ரெண்டு கண்ணானது காதல் கண்ணி, கௌதாரி கண்ணி, சிட்டுக்குருவி கண்ணி, சிட்டுக்குருவி கண்ணி, அண்ணன் ரெண்டு பசங்களா அண்ணாமலை வாசல் சேரும் அண்ணா சொன்னீங்க ஐயா. இந்த தலையின் புதுமை சொல்லி வந்தான். தலையானது மின்னல் பிரிவுல அந்த மனிதன் பிறந்து அவன் வாழ்ந்து அந்த கடன் வாங்கி அந்த கடத்தை கொடுக்க முடியாமல் அவன் செத்து இந்த ஜென்மத்துல மாடு மாடா பொந்து, அந்த மாடு வயதுல புள்ளியா பொந்து, அந்த மாடு உழுது, அந்த மாடு இருந்து தலையை வெட்டி வச்சா திருஷ்டி பதிமாறு தீரம் என்ன இதை சொன்னீங்க ஐயா. அந்த சாநித்திய வகை சொல்லி வந்தான். சாநித்திய வகை எடுத்து சம்பா பதில் கொண்டு உண்ட உண்டியா ஊட்டி நெய்ல உணர்த்தி அக்னியில் இட்டார். அந்த காஞ்சி கத்தாசி கோயிலுக்கு விபூதியாகும். இந்த பதினஞ்சு முடிக்கலாம் பண்ண முடியும் சொன்ன சாமி. அந்த கோமி எதுன்னு கேட்கும் போது அந்த கோமியை எடுத்து பதினஞ்சு கோவிலை சுத்தம் செய்து அந்த கோமியத்தை தொளிச்சா கன்னியாசலம் நீங்கி புண்ணிய செலவுன்னா இதுவே சொன்னிய பாவம் செஞ்சவனுக்கு என்ன கட்டலன்னா பாவம் செஞ்சவன் தாயை அடித்தவனும் தன் பிறப்பும் வந்தவனும் கூலி கொடுத்தவனும் குறைமார்க்கு அளந்தவனும் பிச்சைக்கு வந்தவர்களை என்ன வாய் என்று சொன்னவனும் தாய் இல்லாத பிள்ளையை தலைமையில அடித்தவனும் எல்லைகளை வைக்காதவன், சமுதாயங்களை வைக்காதவன், தோப்பு அழிச்சவன், தோல் அழிச்சவன், அங்காடி கொடுத்தவன், பல்லுவதை கேட்டவன், பட்டாளி நெல்லில் பதில் கலந்தவன், ஒரு பொண்டாட்டி விட்டு இன்னொரு பொண்டாட்டி கூட இச்சைத்தவன், காலில் முள்ளு வாங்கினவன், ஒருத்த முள்ளு போடுவன், அந்த பால்ல காலி ஏற்றி வச்சுவன், ஐயா கன்றுக்கு பால் இடாதவன், கோட்டேரி போய் ஜாஸ்தி சொன்னவன், எச்சகையில காக்கா ஓட்டாதவன், பச்சிமி கேட்டவனுக்கு தண்ணி கொடுக்காதவன், அன்னமிடாதவன், நாயை வளர்க்காதவன், பூனை வளர்க்காதவன், இப்படியா கூட்டத்தில் நின்று போதவன் என்ன பேசுனவன், பெத்த தாய உதாசீனம் பண்ணவன், ஐயா அண்ணன் நம்பிய நினைச்சு பார்க்காதவன், பங்காளிய பகந்து பார்க்காதவன், அன்னத்தை வீணாகினவன், தண்ணி வீணாகினவன், உப்பு வீணாகினவன், ஐயா கொத்து சண்டை போட்டவன், வீண் சண்டை போட்டவன், ஒயா சண்டை போட்டவன், புதி சண்டை போட்டவன், பொண்டாட்டிய வந்து உன்னோட பொண்டாட்டி கூட போயிட்டு பொண்டாட்டியை தூக்கி அடிச்சவன், இதை படுவாய்களுக்கு என்ன கட்டலன்னா அத்தை குழி, அன்னை குழி, பாம்பு குழி, பள்ளி குழி, அக்னி கம்பத்தை சேர்த்து அனுப்பிச்சு சொல்லிட்டான்.
ஏய் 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 கரடி என்ன கத்துனி?
என் புண்ணியம் பண்ண அது பேர் என்ன? கணேசாப்பா புண்ணியம் பண்ண தாயை அடிக்காதவன், சாம்பல் பொண்ணு ஆவாதவன், கூலி கொதிக்காதவன், உலமார்க்க அழைக்காதவன், பிச்சைங்க வந்தவன் என்னவன் சொல்லாதவன், தாய் இல்லாத புள்ளைய தலைமால அடிக்காதவன், எல்லை கதை வச்சுவன், சமுதாய வச்சுவன், ஒண்ணு இல்லாத பாவின்னு மூணு புள்ளைங்களை ஒன்னா வளர்த்தவன், என் புள்ளைங்களை செல்லமா வளர்த்தவன், ஒரு பொண்டாட்டி விட்டு ஒரு பொண்டாட்டி பார்க்காதவன், ஒரு கணவர் விட்டு அது ஒன்றும் பார்க்காதவன், எங்க மகானுக்கு ஆறு மணிகளாயிரம் ஆறு மணிகளாயிரம் லட்சம் மணி ஒட்டி வர அரசு ஊதி வர தங்கத்தூள சாந்தி வெள்ளித்தூள காலாத்தின்னு இந்த பரமனுக்கு ஒரு பங்கு மேலா சேருவேன். நான் சொல்லுது பொய்யந்தா ஐயா. பழுத்த பழம் பழுத்த பழம் உதி கொட்டி தொங்குது, பூமா தேவையில்லை, பாதம் தாங்க முடியாமல் புஜமாத்தி புஜமதுனால பூ உருத பிஞ்சு உருத காய் உருத கனி உருத பலா உருத மூணு மாசம் புள்ள முஞ்சி விழ, அஞ்சு மாசம் புள்ள அறுந்து விழ, எல்லாம் சாத்தி வந்தா எனக்கு சேருவேன். மகா சேரும் சத்தமும் சின்ன பொண்ணு சின்ன காசு, பெரிய பொண்ணு வந்தா பெரிய காசு, நான் நாட்டாம காசு போடும் ஐநூறு ரூபாய் காசு, என் பங்காளி போடும் நூறு ரூபாய் காசு. நான் சொல்றது பொய்யாந்தா இந்த காஞ்சி கட்டாசி கோயில்ல எனக்கு ஆயிரம் பொண்ணு, உனக்கு ஆயிரம் பொண்ணு இருக்கிற செப்பேச்சு பார்த்தா அத்தனை உண்மைகள் தெரிய வரும். சத்தமும் சிவதாம் போக பெத்த மக்கள் நெடு முன்னுக்கு பின்ன பின்னுக்கு முன்ன நீ நல்லா இருக்க காளியம்மா கது தெரு வச்சிருந்தா.